என்னதான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம ஆடு மேய்ச்சோம்னாலும் ஆட்டுகளுக்கு தேவையான சத்தான தீவனத்தை நம்ம தேடி கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக தான் நான் வந்து அருவி மாட்டு தீவனத்தோட தயாரிப்பான ருத்ரா ஆட்டு அடர் தீவனம் வந்து வாங்கியிருந்தேங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆட்டுகளுக்கு என்ன தீவனம்க்கா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து கொஞ்ச நாளாவே ருத்ரா ஆட்டு அடர் தீவனம் தான் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. காலையில் சாயங்காலம்னு ரெண்டு நேரம் கொடுத்தா போதுங்க. ஆட்டுக்கு தேவையான முழுமையான சத்து இதுலேயே கிடைச்சிரும். இதில் மக்காச்சோளம், கோதுமை, கடலை புண்ணாக்கு, பல வகையான தானிய பொட்டுக்கள் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால குட்டிகளோட எடை அதிகரித்து நம்ம குயிக்காகவே குட்டிகளை வந்து சேல் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம விடாமல் கொடுத்துட்டு வர்றது மூலியமா நல்லா வெயிட் கெயின் ஆகி எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கிறக்கு உதவுதுங்க. குட்டிகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லைங்க. ஆடு குட்டின்னு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். பால் கொடுக்குற ஆடுகளாக இருந்துச்சுன்னா பாலோட உற்பத்தியும் வந்து அதிகரிக்குதுங்க. குறைந்த செலவில் அதிக லாபம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அடர் தீவனத்தை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஐடியுமே டேக் பண்ணுறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணுவாங்க.